வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ கண்ணன் பேசுகிறேன். நீ மலர் மருத்துவம் ஜோதிடம்ல வந்து மேஷ லக்னம் பற்றி நம்ம பேசலாம். மேக மேஷ லக்னத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய வீடு. ஸோ செவ்வாயினுடைய கேரக்டர் இருக்கும். செவ்வாயினுடைய கேரக்டர் என்னது? நல்லா துரு துரு துருன்னு இருப்பாங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ரொம்பவும் சுறுசுறுப்பாக இருந்தாலும் ப்ராப்ளம், ரொம்ப ஸ்லோவாக இருந்தாலும் ப்ராப்ளம். அதனால் செவ்வாய் லக்னத்தினுடைய அதிபதி வந்து சாரி மேஷ லக்னத்தினுடைய அதிபதி செவ்வாயாக இருக்கிறதுனால அந்த செவ்வாய்க்குரிய மலர் தீர்வுகள் பார்த்தீங்கன்னா இம்பேஷன் கொடுக்கலாம் அவங்களுக்கு. அவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்பீடாக ஆக்டிவிட்டிஸ் இருந்ததுனால அவங்க ஒரே தவறை செய்த தவறை திரும்ப திரும்ப செய்யாமல் இருக்க செஸ்னட் பட் கொடுக்கலாம். அதாவது இம்பேஷன் செஸ்னட் பட் வந்து மேஷ லக்னக்காரர்கள் எடுத்துக்கலாம். தினந்தோறும் எடுத்து பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்குது. பயன்படுத்துங்க, பயன்படுத்திங்கன்னா தான் நல்லா தெரியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.